வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நான் செய்த காலையில் வேலைங்களை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்ததும் வாசலில் சாணி தெளிச்சுட்டு பெருக்கி கோலத்தை போட்டு மகாலட்சுமியை வீட்டுக்கு முதல்ல வர வச்சிடலாம். அதுக்கப்புறமா பல் விளக்கிட்டு அடுப்பற்ற வச்சு டீ போட்டு பால் காய்ச்சி டீ போட்டு குடிச்சிட்டு சுட சுட காலையில் டீயை குடித்ததுக்கப்புறமா தான் நம்மளுக்கு ரொம்ப தெம்பாக உற்சாகமாக சுறுசுறுப்பே வரும். அதுக்குள்ளே தண்ணி வந்துடுச்சுன்னா தண்ணியை பிடிச்சி வீட்டுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை பிடிக்கணும். தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தோட்டத்தில் எல்லா செடிங்க நல்லா இருக்குதான்னு பார்த்துட்டு வந்துடுவேன். என்னுடைய பழக்கமே அதுதான். அதனால் நான் போய்ட்டு தோட்டத்தில் எல்லா செடிங்களும் நல்லா இருக்கா, பூ பூத்துருக்குதா, காய் காய்ச்சிருக்குதா அப்படின்ட்டு போயிட்டு பார்த்துட்டு வருவேன். மழையாக இருக்கிறதுனால இன்னும் ரொம்ப முக்கியமாக அதை பார்த்தா தான் நல்லாயிருக்கும் செடிங்க. அதனால் போயிட்டு பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறமா தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு சாமானுங்க இருந்தது, அழுக்கு சாமான், அதெல்லாம் வாரின்னு போயிட்டு வெளியே போட்டுட்டு கழுவுற இடத்துல போட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா துணி இருந்தது, அழுக்கு துணிங்க, அதை வாரி மிஷினில் போட்டு கொஞ்சம் துணி எடுத்து மிஷினில் போட்டு துவைச்சின்னு இருக்கிறேன். கொஞ்சம் துணி கீழே இருக்குது, அதை அதுக்கப்புறமா தான் துவைக்கணும். அதை எடுத்துகிட்டு அப்படியே தண்ணியும் பிடிச்சிக்கின்னு துணியும் துவைச்சிருவேன். அதுக்கப்புறம் அப்படியே அது கூடவே வந்து கேஸில் அரிசி காலையிலே ஊற வச்சு அதை ஒல வச்சுருவேன். சாப்பாடு செய்யணுன்னா அது மாதிரி செய்வேன். இல்லை மாவு இருந்ததுன்னா தோசைக்கு மாவு வச்சுருந்தா பொறுமையாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து ஒரு 8 மணிக்கா தோசை ஊற்றிட்டு சாம்பார் வச்சுட்டு சட்னி அரைச்சிட்டு சாப்பிடுவோம். இப்போ வந்து வீட்டுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி பிடிக்கிறேன். தவளையை கழுவிட்டு தண்ணி பிடிச்சி உள்ளே வைக்க போகிறேன். உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா துணியெல்லாம் அலசிட்டு, வெயில் வேறு சரியாக இல்லை, வெயில் இருந்தால் கூட கொஞ்சம் லேட்டாக துணி துவைச்சி போடலாம். ஒரு 4 நாளாக மழை இருக்கிறதுனால காலையிலேயே துணியை துவைச்சி காய போட்டுடுவேன். காய போட்டால் தான் அது நல்லா காயும். சாயந்தரத்துக்குள்ளே காஞ்சதுன்னா எடுத்து மடித்து பீரோக்குள்ளே வச்சுருவேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எங்கள் கோழிங்களுக்கு அரிசி போட கூப்பிட்டேன், அதுங்க வரவே இல்லை. அவங்க அங்கே மேய்ஞ்சின்னு இருக்கிறாங்க குப்பையில். அதுக்கப்புறமா எறும்புக்கு போயிட்டு சர்க்கரை போட்டு காக்காவுக்கு கூப்பிட்டு பிஸ்கெட் போட்டு கொஞ்சோண்டுமா அரிசி இருந்தது, ரேஷன் அரிசி, அதை தான் வந்து குருவிங்களுக்கு கூப்பிட்டு போட்டு மேலேயே வீட்டு மேலேயே ஸ்லாப் மேலே போட்டு விட்டேன்னா அவங்க வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எங்கள் கொய்யா மரத்தில் நிறைய பூ விட்டு இருந்தது. இப்போ போயிட்டு பார்த்தா நிறைய பிஞ்சு வந்திருக்குது. நிறைய காய் காய்க்கும், பழம் பழுக்கும். அது கொய்யா பழம் நல்லா தித்திப்பாக இருக்கும். அதையும் போயிட்டு பார்த்துட்டு வந்தேன். எங்கள் செவ்வாழை கன்றையும் பார்த்துட்டு வந்தேன். எப்போ அது சீக்கிரமாக பூ பூத்து காய் காய்க்கணும், செவ்வாழை பழம் வரணும்னு நான் ரொம்ப எதிர்பார்த்துக்கின்னு இருக்கிறேன். அதனால தான் அந்த செடியை நான் ரொம்ப கண்காணிப்பாக பார்த்துக்கின்னு இருக்கிறேன். அப்புறம் மஞ்சள் கலர் கனகாம்பரம் இருக்குது, அதையும் பூ பூத்துட்டு இருக்குது, அதையும் பறிக்கணும். அதுக்கப்புறமா தேங்காயெலாம் இன்னும் பூ எடுக்கலை, இதுக்கப்புறமா எடுக்கும். அப்புறம் துணியெல்லாம் துவைச்சி வச்சுட்டு சேரில் வச்சுட்டு தண்ணி இருக்கட்டும்னு வச்சுடுவேன். துணி துவைக்கிற வேலை தான் எனக்கு ரொம்ப பெரிய வேலை. எப்படியும் 1 ஹவர் 2 ஹவர் கூட ஆகிடும். நிறைய துணி இருந்தால் 2 மணி நேரம் ஆகிடும் துணி துவைக்க. அதனால் நான் டெய்லி துணியை துவைச்சிருவேன். துணியை மட்டும் நிறுத்தவே மாட்டேன். எல்லா வேலையுமே அன்றைக்கி காலையில் எல்லா வேலையுமே முக்கியமான வேலை தான். டெய்லி வேலையை டெய்லி முடிச்சிட்டா தான் நம்மளுக்கு அன்றைக்கி பொழுதே நல்லாயிருக்கும். அதனால தான் நான் டெய்லி செய்கிற வேலைங்களை கரெக்டாக செஞ்சுக்கினே வந்துடுவேன். எந்த வேலையுமே நிறுத்த மாட்டேன். எனக்கே முடியலன்னா தான் ஒரு நாளைக்கு அப்படியே அப்போ கூட நான் எப்படின்னா செஞ்சிடணுன்னு தான் பார்ப்பேன். துணிங்களை எல்லாத்தையும் துவைச்சி வச்சுட்டு அப்புறம் சமையலுக்கு போனால் தோசை மாவு தான் இருந்தது. தோசை ஊற்றினேன், சாம்பார் வச்சேன். அப்புறம் இட்லி பொடி கேட்டாங்கன்ட்டு இட்லி பொடி கடைக்கு போயிட்டு வாங்கின்னு வந்து இட்லி பொடி வச்சு கொடுத்தேன். இவ்வளோ தாங்க இன்றைக்கி காலையில் வேலை. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம். Thank you.